Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா 11th new book சிறப்பு தமிழ்ல உள்ள நாட்டுப்புற பாடல்கள். இந்த பகுதியில நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா நாட்டுப்புற பாடல்கள்னா என்ன, அதனுடைய வெவ்வேறு பெயர்கள் என்ன, வெவ்வேறு வடிவங்கள் என்ன, அப்புறம் ரெண்டு நாட்டுப்புற பாடல்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க, அந்த பாடல்களையும் பார்க்க போறோம். கடைசியா பாத்தீங்க அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது வாங்கின கவிதை நூல்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த கவிதை நூல்கள், அதனுடைய ஆசிரியர் யாரு, எந்த வருஷத்துல அந்த கவிதைக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ இதெல்லாம் தான் நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், வீடியோல சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஷார்ட் நோட்ஸ் உங்க கைப்பட எழுதுங்க. அல்லது புக் இருக்கு அப்படின்னா புக்ல முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே அண்டர்லைன் பண்ணுங்க. இது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னா என்னன்னா மக்கள் வந்து வேலை செய்யும் பொழுது களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக அவங்க வாய்மொழியா பாடின பாடல்கள் எல்லாத்தையுமே தொகுத்து நம்ம நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். இது பாத்தீங்க அப்படின்னா மீனவர்கள் மீன் பிடிக்கும் பொழுதோ இல்ல உழவர்கள் வேளாண்மை செய்வாங்க இல்லையா, சோ அந்த மாதிரி ஒவ்வொரு மக்களும் அவங்களுடைய தொழிலை செய்யும் பொழுது அவங்களுக்கு அசதி தெரியாம இருக்கிறதுக்காக பாடின பாடல்களை தான் நம்ம வந்து நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு சொல்றோம். சோ பார்க்கலாம். சமுதாயத்தின் நாகரிகம், பண்பாடு, கலை ஆகியவற்றை வெளிப்படுத்தக்கூடிய கால கண்ணாடி தான் நாட்டுப்புற பாடல்கள். இது ரொம்ப முக்கியம். கால கண்ணாடி தான் நாட்டுப்புற பாடல்கள். சமுதாயத்தோட நாகரிகம் எப்படி இருக்கு, பண்பாடு எப்படி இருக்கு, கலை எப்படி இருக்கு, இது எல்லாத்தையுமே வெளிப்படுத்தக்கூடியதா தான் நம்ம நாட்டுப்புற பாடல்கள் வந்து இருந்திருக்கு. இவை நாட்டுப்புறங்கள்ல வாழக்கூடிய மக்கள் உழைக்கின்ற போது களைப்பு தோன்றாமல் இருக்கிறதுக்காகவும், நான் சொன்னேன் இல்லையா, களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக தான் மெயினா பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, தம் வாழ்வில் பெறும் அனுபவங்களை வெளிப்படுத்துவதற்காகவும் இந்த பாடல்களை பாடியிருக்காங்க. இப்பாடல்கள் மக்களது உணர்வுகளையும் மனப்பதிவுகளையும் எத்தகைய புனைவுகளுமின்றி இயல்பாக பதிவு செய்கிறது. இப்ப ஒரு கவிதை இல்ல ஒரு கதை, சிறுகதை, புதினம் எதுவா இருந்தாலும் அங்க புனைவு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஆசிரியர் அவரோட சிந்தனைக்கு ஏத்த மாதிரி அதுல நிறைய புனைவுகளை செஞ்சிருப்பாரு. ஆனா நாட்டுப்புற பாடல்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு புனைவுகளுமே இல்லாம, அதாவது மிகைப்படுத்தி சொல்றதோ இல்ல வந்து இல்லாததை சொல்றதோ கற்பனையில சொல்றதோ இது எதுவுமே இல்லாம மக்களோட உணர்வுகள் எப்படி இருந்தது, அவங்களோட மன ஓட்டம் எப்படி இருந்ததோ அந்த விஷயத்த இயல்பா பதிவு செய்யக்கூடியதா நம்மளுடைய நாட்டுப்புற பாடல்கள் வந்து இருந்திருக்கு. இந்த பாடல்கள் காலத்தால் முந்தியவை என்றாலும் இன்றும் நம் வாழ்க்கையில் மண்ணின் மனம் மாறாமல் இசைத்தன்மையோடு ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இது ரொம்ப முக்கியமானது. மண்ணின் மனம் மாறாத பாடல்கள் எதுன்னு கேட்டா நாட்டுப்புற பாடல்கள். இவற்றை நாடோடி பாடல், பாமர பாடல், மரபு வழி பாடல், ஏட்டில் எழுதா கவிதை, மக்கள் பாடல், பரம்பரை பாடல், நாட்டார் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு பெயர்கள்ல நம்ம அழைச்சிட்டு இருக்கோம். சோ இது எல்லாமே என்னது, நாட்டுப்புற பாடலோட வெவ்வேறு பெயர்கள். அது மட்டும் இல்ல, மக்கள் வந்து வாழ்வோடு பின்னி பிணைந்த இந்த நாட்டுப்புற பாடல்கள் எந்தெந்த வடிவங்கள்ல இருக்கு அப்படின்னா தாலாட்டு பாடலா இருக்கு. அதாவது குழந்தைக்காக தாலாட்டு பாடுறாங்களா, அதுவுமே நாட்டுப்புற பாடல் தான். அடுத்தது தெம்மாங்கு பாடல், விளையாட்டு பாடல், கும்மி பாடல், ஒப்பாரி பாடல், தொழில் பாடல், வழிபாட்டு பாடல் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வகை வடிவத்திலையும் நம்மளுடைய நாட்டுப்புற பாடல்கள் இருக்கு. பல்வேறு வடிவங்கள்ல 8 திசைக்கும் ஒலித்து கொண்டிருக்கிறது நாட்டுப்புற பாடல்கள். வில்லிசை, பொம்மலாட்டம், தெருக்கூத்து, கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மியாட்டம் இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நாட்டுப்புற கலை வடிவங்கள்ல நமக்கு மேல கொடுத்துருக்கிறது எல்லாமே என்னது? நாட்டுப்புற கலைகள். இது வில்லிசை, பொம்மலாட்டம், தெருக்கூத்து, கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மியாட்டம் இதெல்லாம் நாட்டுப்புற கலை. இதுலயுமே நாட்டுப்புற பாடல் வந்து தன்னுடைய ஆற்றலை வெளிக்காட்டிட்டு இருக்கு. நமக்கு 2 தலைப்புல நாட்டுப்புற பாடல்கள் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா விறகுடிக்கும் பெண், இன்னொன்னு வந்து தாயை இழந்த மகள் பாடுவது. அப்ப இது ரெண்டுமே அந்த பொருளை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரியும். இந்த பொருள் வரும் பொழுது அது நாட்டுப்புற பாடல்ல நம்ம படிச்சோம் அப்படின்ற அந்த ஞாபகம் வந்து உங்களுக்கு வரணும். இந்த ஃபர்ஸ்ட் பாடல்ல பாத்தீங்க அப்படின்னா ஏத்தி லேலோ லேலோ அப்படின்ற இந்த வார்த்தை வந்து எல்லா வரிகள்லயுமே இருக்கு. அப்ப நமக்கு இதை எக்ஸாம்ல கேக்குறாங்க அப்படின்னா நம்ம ஈஸியா போட்டுருவோம். சோ அவ்வளவு ஈஸியாலாம் கேட்க மாட்டாங்க. ஒருவேளை கேட்டா போடலாம், அது வேற. ஆனா நமக்கு அவ்வளவு ஈஸியா கேட்பாங்களான்னு கேட்டா ஒரு கொஸ்டின் மார்க் தான். அதனால நம்ம இந்த சைடு இருக்கு இல்லையா, இந்த போர்ஷன் எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா படிச்சுக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த பாடல் வரியை தெளிவா பாத்திரலாம். விறகுடிக்கும் பெண் அப்படின்னும் பொழுது ஒரு பெண் வந்து விறகுடிச்சு அவ வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கா. சோ அவள்கிட்ட சில கேள்விகள், அதுக்கு அவ பதில் கொடுக்குற மாதிரியான ஒரு வடிவத்துல இந்த பாடல் இருக்கும். பார்க்கலாம். வேகாத வெயிலுக்குள்ளே விறகுடிக்க போற பொண்ணே, கால் உனக்கு பொசுக்கலையோ, கத்தால முள்ளு குத்தலையோ, காலு பொசுக்கினாலும் கத்தால முள்ளு குத்தினாலும் கால கொடுமையாலே கஷ்டப்பட காலமாச்சு, கஷ்டப்பட்டு பாடுபட்டு கழுத்தொடிய சுமக்கும் பொண்ணே, எங்கே போய் விறகொடிச்சு என்ன செய்ய போற பொண்ணே, காட்டுக்குள்ளே விறகொடித்து வீட்டுக்கதை சுமந்து வந்து கால் ரூபாய்க்கு விறகு வித்து கஞ்சி கண்டு குடிக்கணுமே. இது பாத்தீங்க அப்படின்னா பொருள் பார்க்கும் பொழுது அதிக வெயிலா இருக்கு. அப்ப விறகு ஒடிக்க போறியே, உனக்கு வந்து கால் வந்து பொசுக்கலையா, இல்ல முள்ளு கத்தால முள்ளுதான் குத்தலையா அப்படின்னு கொஸ்டின். இது எல்லாமே கொஸ்டின் கேக்குற மாதிரியும், காலு பொசுக்குனாலும் முள்ளு குத்துனாலும் கால கொடுமையால எனக்கு கஷ்டப்படணும்னு இருக்கு. அப்ப இந்த இது வந்து அவ ஆன்சர் சொல்ற மாதிரி இருக்கு. கஷ்டப்பட்டு பாடுபட்டு இந்த கழுத்தோடைய விறகு சுமந்து வந்து நீ என்ன செய்ய போற அப்படின்னு கேட்கும்போது இவ வந்து காட்டுக்குள்ள விறக ஒடிச்சு அதை வந்து கால் ரூபாய்க்கு வித்து அப்புறம் தான் நான் வந்து கால் கஞ்சி வந்து குடிக்க முடியும் அப்படின்னு. இது எல்லாமே கேள்வி பதில் அந்த மாதிரியான ஒரு உரையாடல் மாதிரியே இந்த நாட்டுப்புற பாடலை நமக்கு கொடுத்திருக்காங்க. நாட்டுப்புற பாடல்கள் உள்ளத்து உணர்வுகளை வடிகட்டாமல் அப்படியே கொட்டும் பாடல்கள். இது ரொம்ப முக்கியமானது. உள்ளத்து உணர்வுகளை வடிகட்டாமல் அப்படியே கொட்டக்கூடிய பாடல்கள் எதுன்னு கேட்டா என்னது? நாட்டுப்புற பாடல்கள் கேட்கலாம். உள்ளத்து உணர்வுகளை வடிகட்டாமல் அப்படியே கொட்டும் பாடல்கள் எது? நாட்டுப்புற பாடலா, தனி பாடலா, சித்தர் பாடலா அப்படின்லாம் கேட்கலாம். ஸோ நாட்டுப்புற பாடல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் அவற்றின் இயல்பான சொல் வளமும் உணர்ச்சிகளின் கொந்தளிப்பும் நிறைந்திருக்கும். அது வந்து உள்ளத்து உணர்வுகள் அப்படியே வெளியில வர்றதுனாலதான் அதுல வந்து என்ன இருக்கு? சொல் வளம் இருக்கு, உணர்ச்சிகளோட கொந்தளிப்பும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த உணர்ச்சிக்கு உதாரணமா தான் நமக்கு இந்த பாடல் கொடுத்திருக்காங்க. தாயை இழந்த மகள் பாடுவது. பூமியிலே விட்டாலே என் பொற்பாதம் நோகும் என்பாய், தரையிலே விட்டாலே என் தங்கக்கால் நோகும் என்பாய், மார்மேலே தொட்டி கட்டி எனக்கு மடிமேல் நடை பழக்கி, தோள் மேலே தொட்டி கட்டி எனக்கு துடை மேல் நடை பழக்கி, நெய் ஊட்டி வளர்த்த உன் நேசத்தை நான் மறவேன், பால் ஊட்டி வளர்த்த உன் பாசத்தை நான் மறவேன். கள்ள நிழலாச்சே இனி எனக்கு கண்டவர்கள் தாயாச்சே, வேலி நிழலாச்சே இனி எனக்கு வேண்டியவர்கள் தாயாச்சே, குடத்தோடே தண்ணீர் எனக்கு குளிரத்தான் வளர்த்தாலும் தாய் வளர்த்த தண்ணீர் போல் தாகந்தணியாதனை. அதாவது மகள் வந்து தாய் இல்லாத சமயத்துல, அதாவது தாயை இழந்ததுக்கு அப்புறம் அவ வந்து அவ தாய் என்னென்ன அவங்களுக்கு பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இங்க வந்து சொல்ற விதமா இந்த பாடலை வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது பூமிக்கு தரையில விடாம, தரையில விட்டா என்னுடைய பாதம் பொற்பாதம் அது வந்து வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தரையில விடாம நீ என்ன பண்ணுவ, என்னை வந்து கைக்குள்ளேயே வச்சிருந்த, அப்ப மார் மேலேயே போட்டிருந்த, அது மேலேயே, அதாவது கீழே இறக்கி விடல அப்படிங்கறதுதான், கீழே விடாம வளர்த்த அப்படின்றது. அப்புறம் தரையில நடந்தா கஷ்டமா இருக்கும்ட்டு அவங்க மடியிலேயே நடக்க வச்சாங்க. அதான் மடி மேல் நடை பழக்கி, தோள் மேலேயே தொட்டி கட்டி எனக்கு துடை மேல் நடை பழக்கி, நெய் ஊட்டி வளர்த்த உன்னோட நேசத்தை நான் மறக்க மாட்டேன், பால் ஊட்டி வளர்த்த உன் பாசத்தை மறக்க மாட்டேன், கள்ள நிழலாச்சே இனி எனக்கு கண்டவர்கள் தாயாச்சே, இனி பாக்குறவங்க எல்லாரையுமே நான் தாயின்னு சொல்லலாம், ஆனா நீ எனக்கு இல்லாம போயிட்ட அப்படிங்கிற மாதிரி. வேலி நிழலாச்சே இனி எனக்கு வேண்டியவர்கள்லாம் தாயாச்சு. அதாவது நிறைய தண்ணி இருந்தாலும் நீ எனக்கு கொடுத்த தண்ணி மாதிரி நீ எந்த தண்ணீரும் என்னுடைய தாகத்தை தணிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் நமக்கு கொடுத்திருக்காங்க. சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கவிதை நூல்கள். சோ கவிதை நூல்களுக்கு வந்து சாகித்ய அகாடமி பரிசு எப்போதுமே கொடுப்பாங்க. அதுல நமக்கு இங்க என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா 1968ல வெள்ளை பறவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை நூல். அதுக்கு ஆசிரியர் யார் அப்படின்னா அ. சீனிவாச ராகவன். இதுக்கு எந்த வருஷத்துல கொடுத்திருக்காங்க? 1968ல சாகித்ய அகாடமி விருதை கொடுத்திருக்காங்க. வெள்ளை பறவை அ. சீனிவாச ராகவன். 1978, 10 வருஷம் கழிச்சு அடுத்து யார் எழுதியிருக்கா? வள்ளிக்கண்ணன் அவர்கள் எழுதின புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். இது நம்ம ஸ்கூல் புக்ல வெவ்வேறு இடங்கள்ல படிச்சிருப்போம். சில இதெல்லாம் நம்ம நிறைய படிச்ச நூல்களே இதுல இருக்கும், சில இதுதான் நம்ம படிக்காதது இருக்கும், புதுசா பாக்குறது கம்மியா தான் இருக்கும். ஓகே, அடுத்தது 1982ல மணிக்கொடி காலம் அப்படின்ற அந்த கவிதை நூல் PS Ramaiah அவர்கள் எழுதினது. இதுக்கும் சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்காங்க. 1999ல ஆலபனை அப்படின்ற நூலுக்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதினாரு. சோ அந்த நூலுக்கும் சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்காங்க.
இது 2002ல ஒரு கிராமத்து நதி. இந்த ஒரு கிராமத்து நதிங்கிறது நம்ம கவிதை ஒரு பார்வை அந்த லெசன் பார்க்கும் பொழுதே நம்ம சொல்லியிருக்கோம். சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதின இந்த ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற அந்த கவிதையில நமக்கு வந்து அந்த நதியை உருவகப்படுத்தி நமக்கு வந்து ஒரு பாடல் வரி கொடுத்திருப்பாங்க. ஞாபகம் இருக்கா? ரீகால் பண்ண முடியுதான்னு பாருங்க. ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற இந்த கவிதை நூலுக்கு 2002ல ஒரு சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்காங்க. ஆசிரியர் யாரு? சிற்பி பாலசுப்ரமணியம். அதே மாதிரி 2004, இதுவும் நம்ம ஸ்கூல் புக்ல வேற இடத்துல படிச்சிருக்கோம். 2004ல வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற அந்த கவிதை நூல் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் எழுதினது. அதே மாதிரி 2006, இதுவும் நம்ம வேற இடத்துல படிச்சிருக்கோம். 2006ல ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை நூலுக்கு மு. மேத்தா அவர்கள் எழுதினது. இதுக்கும் சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்காங்க. 2009ல கையொப்பம் அப்படிங்கிற நூலுக்கு புவியரசு அவர்கள் எழுதியிருக்காரு. சோ இந்த நூலுக்கும் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. 2017 காந்தல் நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை நூல். இது ஆசிரியர் யார் அப்படின்னா இன்குலாப். இன்குலாப் எழுதின கவிதையெல்லாம் நமக்கு மேல கொடுத்திருக்காங்க. இதுல நிறைய ஆசிரியர்கள் வந்து நம்ம கவிதை ஒரு பார்வையில பார்த்த ஆசிரியர்கள் தான். சோ அதை தான் நமக்கு இங்க கொடுத்திருக்காங்க. நல்லா பாத்துக்கோங்க. 1968 வெள்ளை பறவை, 1978 வந்து புது கவிதையோட தோற்றமும் வளர்ச்சியும், 1982ல வந்து மணிக்கொடி காலம், 1999 ஆலபனை, 2002ல ஒரு கிராமத்து நதி, 2004ல வணக்கம் வள்ளுவ, 2006ல ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, 2009 கையொப்பம், 2017 காந்தல் நாட்கள். சோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்காங்க பொழுது கண்டிப்பா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். சாகித்ய அகாடமி பெற்ற கவிதை நூல்கள். ஓகே, இவ்வளவு நேரம் நம்ம என்னென்ன பார்த்தோம்? நாட்டுப்புற பாடல்கள்னா என்னன்னு பார்த்தோம், அதனுடைய வெவ்வேறு பெயர்கள் பார்த்தோம், வெவ்வேறு வடிவங்கள் பார்த்தோம், 2 நாட்டுப்புற பாடல்கள் அதனுடைய பொருள் பார்த்தோம், கவிதை நூல்கள் சாகித்ய அகாடமி விருது வாங்கினது, அதனுடைய ஆசிரியர் யாரு, இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பகுதியில பார்த்தோம். ஓகே, நம்ம அடுத்த பகுதியில வேற ஒரு தலைப்பு பார்க்கலாம். Thank you.